சங்கீதம்(Psalms) 25:2 பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து சங்கீதக்காரன் முழுமையாக ஆத்மாவை உயர்த்துகிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். நாம் கர்த்தரை மட்டும்தான் நம்பணும். வேறு யாரை நம்பினாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் தோல்வி பெற்று விடுவோம். என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். தேவர் கர்த்தரை மட்டும்தான் நம்பணும். அதுதான் கான்செப்ட். தேவனே நான் உம்மை நம்பியிருக்கிறோம், பார்த்து செய்யுங்கப்பா, போங்கப்பா நீங்கள், அந்த கான்செப்ட் இல்லை. வேத வார்த்தையால் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருந்து கொண்டு ஒவ்வொரு வார்த்தையின்படி நாம் சேவித்து அவரையே துதித்து உலக வாழ்க்கையை வாழ வேண்டும். அவரை துதிச்சுட்டு ஒரு பேண்ட் ஒரு சட்டை எடுத்துன்னு காட்டுக்கு போயிடக்கூடாது. அவரை துதித்து அவர் நாமத்தை உலகத்திற்கு சொல்வதற்காக நாம் வாழ வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. தேவனை நம்பி இருக்க வேண்டும். அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க சங்கீதக்காரன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதே. வெட்கப்பட்டு போகாதபடி, அந்த வெட்கப்பட்டு போகாதபடினா எனக்கு ஞானத்தை தருகிற கர்த்தர் என்னை வெட்கப்படுத்த மாட்டார். அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். நான் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கின்ற அந்த சூழ்நிலையினாலே தேவனிடத்திலிருந்து நான் அறிவை பெற்றுக்கொள்கிறேன். அந்த அறிவின்படி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன். அதனால் ஒரு நாளும் நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை என்னை தாங்குகிறது. எவ்ரி கர்த்தருடைய வேர்ட்ஸ், ஒவ்வொரு கர்த்தருடைய வார்த்தையும் என் இருதயத்தில் தாங்கி பிடிக்கும் பில்லர்களே. வீட்டிற்கு எப்படி பில்லர் முக்கியமாக இருக்கோ அதுபோல் என்னுடைய இருதயத்தின் பில்லர்கள் எது? வேத வார்த்தையை. எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை என் வாழ்க்கையை நான் அமைத்து கொள்ளும் பொழுது என்னுடைய இருதயம் என்கின்ற பில்லர்ஸ் வேத வார்த்தையாக வைக்கும் பட்சத்தில் நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். அதுதான் அதனுடைய குவாலிட்டியான. கிறிஸ்துவ பற்றி தெரியாமல் இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ளே வரோம், அது ப்ரீகேஜி, எல்கேஜி கூட கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ளே வரோம், கிறிஸ்துவ கொடுக்குறத பெற்றுக்கொள்கிறோம். அப்போ எல்கேஜினா நாங்கள் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருப்பதில் எல்கேஜி, எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறதில் யூகேஜி, எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறதில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிருக்கேன், எப்போதும் வேதத்தில் தியானமாக இருப்பதில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிருக்கேன், எப்போதும் வேதத்தில் தியானமாக இருப்பதில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போயிருக்கிறேன். இப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறது 12th, எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறது காலேஜ். இப்படி தான் கிறிஸ்துவத்துக்குள்ளே வளரணும். அப்படி வளர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கும்பொழுது 25:2 என்ன சொல்லுது? என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அதை எப்படி செய்வார்? ஆன்சர், அது எப்படி நடக்கும்? வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் அப்படின்னா எப்படி? எப்போதும் வேதத்தில் தியானமாக இருங்கள். கிறிஸ்துவுக்குள்ளே வந்து கிறிஸ்துவனுடைய அன்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் அப்படியே நிற்காதீங்க. Move forward with God's words. கர்த்தருடைய வசனத்தை கேட்பதிலும் அதை தியானிப்பதிலும் பிரசங்கத்தை கேட்பதிலும் உங்களுடைய வாழ்க்கையை செலவு செய்யுங்கள். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள் என்று நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். நீங்களும் என்ன பண்ணணும்? ஆண்டவரே வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துங்க ஆண்டவரே. சங்கீதம் 25:2, ஓகே BYBY அப்படி. வெட்கப்பட்டு போகாதபடி செய்யணும்னா என்ன பண்ணணும்? 25:2 வாசிச்சுட்டு முழுமையாக பிரசங்கத்தை கேட்க வேண்டும். மற்ற விஷயங்களை ஒன்றொன்னாக அல்லது மொத்தமாகவோ எடுத்து ஓரம் வைக்க வேண்டும். மற்ற ஆபீஸில் விட்டுட்டு கர்த்தருடைய வார்த்தையே உங்களுடைய ஹாபியாக மாற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ்வதற்கு உங்கள் வாழ்க்கையை அந்த சூழ்நிலையிலே நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லா வேத வார்த்தையோடு எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய வார்த்தையை போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். அப்போ இதில் போட்டு பார்க்கலாம். தேவனே நான் உம்மை நம்பியிருக்கிறேன். எதை வச்சு? வேறு வார்த்தையை தியானித்து அந்த வார்த்தையின்படி நான் வாழ உங்களுக்கு வாழ்கிறேன் ஆண்டவரே டிக்ளேர் பண்ணு. கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துங்கன்னா டிக்ளேர் பண்ணார் இல்லையா? சங்கீதக்காரர் டிக்ளேர் பண்ண கீழே வந்து என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கக்கூடிய நான் உம்மை நம்பியிருக்கிறேன். அதை போட்டால் தான் நம்பியிருக்கேன். உம்மை நம்பியிருக்கிறேன்னா பிளைண்டாக அது எல்லாரும் தான் நம்புகிறான். ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனும் அதே தான், அந்த விக்கிரகத்தை தான் நம்புகிறான். ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறவனும் அந்த மூட நம்பிக்கை தான் நம்புகிறான். அப்போ நம்ம கிறிஸ்தவராகிய நாம் என்ன பண்ணணும்? என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். என்ன எப்படி நம்பியிருப்பீங்க சொல்லுங்கள்? Answer the question. அதை உம்மை நம்பியிருக்கிறேன்னு அவர் முடிச்சிட்டாரு. How is possible? நீங்கள் கேளுங்க கொஸ்டின். எப்படி நான் தேவனை நம்புவது? அதுக்கான ஆப்போசிட், நீங்கள் எப்போதும் வேதத்தில் தியானமாயிருங்கள். தேவனிடத்திலே வேதத்தில் செலவிடுவதை நீங்கள் உங்களுடைய ஹாபியாக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் ஊழியம்னா என்ன? நீங்கள் செய்கின்ற வேலையில் சுத்தமாகவும் தேவனை மகிமைப்படுத்துவதாகவும் உஷாராகவும். நான் 100 ரூபாய்க்கு டீ வாங்கி 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி 100 ரூபாய்க்கே விற்றுகிறேன், விற்றுறேன், தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அந்த அந்த அப்படி சொல்லலை. 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கி நியாயமாக 5% 2% வைத்து குவாலிட்டியான பொருளை விற்று அதில் ஈட்டுகிற பணத்தை, இப்போது நீங்கள் ஒரு டீ கடை நடத்துகிறீங்கன்னா 10 பேர் வந்து டீ சாப்பிட்டு போனாங்கன்னா குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அவன் போய் 1000 பேரை சொல்லிட்டுன்னு வர போகிறான். அந்த குவாலிட்டியான டீ வியாபாரம் கிறிஸ்தவனாகிய நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கென்று செய்வீர்களே ஆனால் நீங்கள் தேவனை நம்பி இருப்பதற்கான பொருள். நீங்கள் தேவனை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வருதுன்னா அந்த இடத்துல என்ன வரும்? நீங்கள் தேவனை நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன நடக்கும்? என்ன, what is the situation? அதுக்கு எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கணும்னு என்ன பண்ணும்? பிரசங்கங்களை கேட்க வேண்டும். ஏன் பிரசங்களை கேட்க வேண்டும்? நீங்கள் தேவனை நம்பி இருப்பதால் உங்களுக்கு பிரசங்களை கேட்கிறீர்கள், அதன்படி வாழ்கிறீர்கள். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களேனால் உங்களை தேவன் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போக மாட்டார். சும்மா பிளைண்டாக ஏசப்பா நான் உங்களை நம்பியிருக்காண்டவரே, என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்களை என்னை மேற்கொண்டு மகிழ விடாதே, ஆமேன் போயிட்டு நீங்கள் பாட்டுன்னு போய் உங்கள் வேலைகளை செய்துட்டு தேவன் என்னென்னு இதோட அடுத்த வாரம் சண்டை வரும். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்றால் நீங்கள் வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையின்படி நீங்கள் பிரசங்கங்களை கேட்க ஆரம்பிக்க வேண்டும். பிரசங்கங்களை கேட்க ஆரம்பிக்கும் போது தானாக உங்கள் இருதயம் பைபிள் மேலே போகும். பைபிள் வசனத்தையும் பிரசங்கத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி டெய்லி தண்ணி குடிக்கிற மாதிரி பிரசங்கத்தை இருதயத்தில் வைத்து குடிப்பீர்களே. ஆனால் மற்ற சாக்கடை, இந்த சிஎம்னா பண்ணார், அந்த சிஎம்னா பண்ணார், பிஎம்னா பண்ணார், நாட்டு நடப்பு அந்த சிஎம் இதை பண்ணிட்டார், இந்த நாட்டில் அதை பண்ணிட்டார், இவர் இதை பண்ணிட்டார். நீங்கள் என்னங்க பண்ணீங்க கிறிஸ்துவுக்குள்ளே? சிஎம் அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, பிஎம் அவர் வேலையை அவர் பார்க்குறாரு. நீங்கள் என்ன பண்ணீங்க தேவனுக்குள்ளே? அவங்கள பற்றி ஏன் பேசுகிறீங்க? சிஎம் பற்றி பேசுறீங்கன்னா முடிஞ்சால் ப்ரே பண்ணிக்கோங்க. தேவனே அவர் சிஎம் வந்து கெட்ட வழிகளை அவரை பத்திரமா பார்த்துங்க, அவரை நல்லது செய்ய வையும் ஆண்டவரேன்னு விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வெட்கப்பட்டு போகாத இருக்கப்படி போகிறதுக்கு வார்த்தை என்ன சொல்லுதுன்னு அதில் போய் கான்சன்ட்ரேட் பண்ணி தேவன் வெட்கப்பட்டு போகாதபடி இருக்கும் நாம் போவதற்கு தேவனுடைய அறிவுரைகள் என்ன? அது மாதிரி என் சத்துருக்களை என்னை மேற்கொண்டு மகிழ விடாதீங்க.
எனிமீஸ், எனிமி நம்மளை வந்து கேவலப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வேத வார்த்தையும் வேத தியானத்தையும் வேத பிரசங்கத்தையும் கேட்பதே நாம் எனிமிகளிடமிருந்து let not mine enemies triumph over me, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு. நாம் எனிமிகளிடமிருந்து ஜெயிக்க வேண்டுமானால் அவர்களிடமிருந்து நாம் கெட்ட பழக்கத்தை கற்றுக்கொள்ளாமல், எனிமினா யார்? வந்து நம்ம போர் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இல்லை, இந்தியா இன்னொரு நாட்டோட போர் வைக்கிற மாதிரி நம்ம போர் துடிவதற்காக நம்ம அந்த மாதிரி எனிமீஸ் இல்லைங்க. தேவனுடைய வார்த்தையை அல்லாமல் மற்ற பழக்கத்தை, சிகரெட் பிடிப்பது, குடிப்பது, சினிமா பார்ப்பது, சினிமா பாடல்கள் கேட்பது, பிறருக்கு துரோகம் செய்வது, கெட்ட பொருளை விற்பது, கவர்மெண்ட் டேக்ஸை ஏமாற்றுவது, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் என்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு என்னை மேற்கொண்டு சத்துருக்களின் அவர்களிடத்தில் நான் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு என்னை வழி பண்ணுங்க. என்ன வழி? வேதத்தை வாசிங்க. தேவனை தவிர வேறு எதுவும் யோசிக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அவர்களிடத்து நீங்கள் தப்பி விடலாம். ஸோ இந்த என் தேவனை உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாத. இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் லைஃபை அமைத்து கொண்டு மற்ற காரியங்களை அவாய்ட் your மற்ற விஷயங்கள்.